நமஸ்காரம். அறிவியல் ரீதியாகவும் ஆன்மீக ரீதியாகவும் சிவராத்திரி விரத வழிபாடுகள் நமக்கு கொடுக்கிற பலன்கள் என்ன? சிவ ஆலயங்களில் 4 கால பூஜைகள் எதற்காக செய்யப்படுறது? இந்த பூஜை வழிபாடுகளில் நாம் பங்கேற்பதால் ஏற்படுற நன்மைகள் என்ன? இதுதான் இந்த வீடியோவின் சாராம்சம். வீடியோ கடைசியில் நம் உடலுக்கு இந்த விரதம் எப்படி நல்லது என்ற விவரங்கள் இருக்குது. கடைசி வரைக்கும் வீடியோவை பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மாசி மாதம் தேய்பிறையில் சதுர்தசி திதியில் வரும் சிவராத்திரி தான் மகா சிவராத்திரியாக கொண்டாடப்படுறது. இந்த வருஷம் பிப்ரவரி 15ஆம் தேதி அன்னைக்கு மகா சிவராத்திரி நாள். அன்றைய தினம் பக்தர்கள் விரதம் அனுஷ்டித்து இரவு முழுவதும் கண் முழித்து சிவனுக்கு நடக்கும் அபிஷேக ஆராதனைகளில் பங்கேற்பது வழக்கம். முதல்ல சிவராத்திரி விரத காரணம் என்னன்னு பார்க்கலாமா? புராணங்களின்படி இந்த நாளில் தான் துர்வாச முனிவரின் சாபத்திற்கு விமோச்சனமாக தேவர்களும் அசுரர்களும் பாற்கடலில் வாசுகி பாம்பை கயிறாகவும் மேருமலையை மத்தாகவும் பயன்படுத்தி அமுதம் எடுத்தபோது வலி தாங்க முடியாத வாசுகி பாம்பு கொடிய விஷத்தை அந்த கடலில் கக்கியது. அப்போது உலகை காப்பாற்ற சிவபெருமான் சிவராத்திரி அன்று அந்த விஷத்தை விழுங்கினார். அந்த விஷம் உடல்ல பரவாம பார்வதி தேவி அவர் கழுத்தில் கைகளை வைத்து நிறுத்தியதாக புராணங்கள் சொல்றது. அந்த விஷத்தால் சிவனின் கழுத்து பகுதி நீளமாக மாறியதால் நீலகண்டன் என்ற பெயரை பெற்றார். அந்த விஷத்தின் தாக்கத்தினால் சிவபெருமானின் உடல் வெப்பம் அடைந்தது. அந்த வெப்பத்தை தணிக்கவே இரவு முழுவதும் கண் மூடாமல் குளிர்ச்சியான பொருட்களால் அபிஷேகம் செய்யப்பட்டது. சிவராத்திரி விரதம் அனுஷ்டிக்கிற முறை பற்றி இப்போ பார்க்கலாம். உடல் ஆரோக்கியம் உள்ளவர்கள் நாள் முழுவதும் உண்ணாமல் விரதம் இருந்து சிவநாமங்களை பாராயணம் செய்து பில்வ இலைகளால் சிவபெருமானை அர்ச்சனை செய்ய வேண்டும்.
कुमारकुशलं तुभ्यं वदान्यञ्च महारथ। आर्यावार्यन्तु दिव्यस्य एकबिल्वं शिवार्पणम्।
முடியாதவர்கள் சமைக்கப்படாத உணவுகளான பால், பழங்கள், அவல் போன்றவற்றை எடுத்துக்கொள்ளலாம்.
दशापर्णं ललाटाक्षं।
இரவில் சிவ ஆலயங்களில் நடைபெறும் 4 கால பூஜைகளில் கலந்து கொண்டு சிவஸ்தோத்திரங்கள், பில்வ அஷ்டகம், சிவநாமவழி ஆகியவைகளை கண் விழித்து படிக்க வேண்டும். பொதுவாக சிவ ஆலயங்களில் முதல் கால பூஜை இரவு சுமார் 11 மணி அளவில் சிவபெருமானுக்கு பால், தேன், தயிர், பஞ்சாமிர்தம், இளநீ முதலிய குளிர் திரவியங்களால் அபிஷேகம் செய்து சகஸ்ரநாமார்ச்சனை செய்யப்படும். இரண்டாம் கால அபிஷேகம் இரவு 12 மணி அளவில் செய்யப்பட்டு ருத்ர திரிசதி அர்ச்சனை செய்யப்படுறது. மூணாம் கால அபிஷேகம் மறுநாள் அதிகாலை 2 மணி அளவில் செய்யப்பட்டு வில்வாஷ்டக அர்ச்சனை சமர்ப்பிக்கப்படும். மறுநாள் அதிகாலை 4 மணி அளவில் நான்காவது கால அபிஷேகம் முடிந்ததும் கடந்த 10 நாட்களாக ருத்ர பாராயணம் செய்து பூஜிக்கப்பட்ட 108 கலச நீரால் சிவபெருமானுக்கு அபிஷேகம் செஞ்சு அஷ்டோத்திர அர்ச்சனை செய்யப்படும். காலை 5 மணி அளவில் மகா தீபாராதனை முடிஞ்சதும் பிரசாதம் விநியோகிக்கப்படும்.
விரதம் இருப்பவர்கள் அந்த பிரசாதம் உண்டு விரதத்தை முடித்து கொள்ளலாம். அந்த நாளில் அன்னதானம் செய்வது மிகவும் விசேஷம். 4 கால பூஜை முடிந்து வீட்டிற்கு வந்து குளித்து சுவாமி விளக்கு ஏற்றி சிவபெருமானுக்கு நைவேத்தியம் செய்ய வேண்டும். மறுநாள் மாலை சுவாமி விளக்கு ஏற்றி ஆராதனை செய்த பிறகு இரவில் உறங்கலாம். அனைவரும் அவரவர்கள் உடல்நிலைக்கேற்ப இந்த விரத முறைகளை கடைபிடிப்பது நல்லது. சிவபெருமானுக்கு ஏன் வில்வ இலை அர்ச்சனை விசேஷமாக சொல்லப்படுறது? இந்த புராண கதைப்படி சிவபெருமான் பார்வதி தேவிக்கு ஒரு வில்வ மரத்தடியில் சிவராத்திரி நன்னாளில் வேத ஆகம விதிகளை சொல்லிக் கொண்டிருந்த போது ஒரு குரங்கு அந்த மரத்தின் இலைகளை மேலிருந்து பீய்த்து அவர்கள் மேல் போட்டுக்கொண்டு இருந்தது. இந்த நாளில் அந்த குரங்கு வில்வ இலைகளை தெரிந்தோ தெரியாமலோ சிவனுக்கு அர்ச்சனை செய்ததன் பலனாக மெய்ஞானம் பெற்று அந்த குரங்கு 7 உலகங்களையும் ஆளக்கூடிய முசுகுந்த சக்கரவர்த்தியாக பிறந்தார் என்று சொல்லப்படுகிறது. இதனால் இந்த வில்வ அர்ச்சனையை கண்டிப்பாக சிவராத்திரி அன்று இரவில் வீட்டில் சிவன் படத்திற்கோ அல்லது கோவில்களில் லிங்கங்களுக்கோ செய்வதால் சிவபெருமானின் அருளை முழுமையாக பெற முடியும். இந்த நாளில் சிவ ஆலயங்களில் உள்ள சிவன், விஷ்ணு, பிரம்மா மூவரின் அவதாரமாக இருக்கும் லிங்கோத்பவரை தரிசனம் செய்வது மிகவும் சிறப்பு. சிவராத்திரி அன்னைக்கு அருகில் உள்ள 5 சிவ ஆலயங்களை தரிசனம் செய்வதால் சிவ கடாட்சம் பெற்று மனபலம், உயர்நிலை, குடும்ப வளம் போன்ற சுபிட்சங்கள் கிடைக்கும். இந்த சிவராத்திரி விரதத்தின் அறிவியல் மற்றும் ஆன்மீக பயன்கள் என்னன்னு தெரிஞ்சுக்கலாமா? விரதம் இருப்பது அல்லது லேசான உணவுகள், பழங்கள், பால் போன்றவற்றை மட்டுமே எடுத்துக்கொள்வதன் மூலம் உடல் சுத்திகரிப்பு நடைபெறுகிறது. அதாவது டீடாக்ஸ்னு சொல்வாங்க. உடல் லேசாகி ஜீரண சக்தி வலுப்பெறுகிறது. அர்ச்சனை மற்றும் பாராயணம் செய்வது மனசை ஒருநிலைப்படுத்தும். இந்த தேய்பிறை சதுர்தசி நாளில் நிலாவின் வெளிச்சம் மிக குறைவாக தான் இருக்கும். இந்த இரவில் மனித உடலில் இயல்பாக ஆற்றல் அதிகரிக்கும் வகையில் கோள்களின் அமைப்பு இருக்கும் என்று நம்பப்படுகிறது. இரவு முழுவதும் முதுகெலும்பை நேராக வைத்திருப்பது இந்த ஆற்றலை சரியாக பெற உதவுகிறது. இதனால் தியானம் ஆழமடைந்து ஆன்மீக விழிப்புணர்வு அதிகரிக்கிறது. இரவு முழுவதும் விழித்திருப்பது, அதாவது ஜாகரணம் செய்வதுன்னு சொல்லுவாங்க, அதை நரம்பு மண்டல சமநிலையை மேம்படுத்தி மன அழுத்தத்தை குறைக்கவும் மெட்டபாலிசத்தை உயர்த்தவும் உதவுறது. இதன் மூலம் மனித உடலின் உள்ளார்ந்த ஆற்றல் பிரபஞ்ச ஆற்றலுடன் ஒத்திசைகிறது. இந்த சிவராத்திரி நாளில் சிவபெருமானின் அருள் கடாட்சம் எல்லாருக்கும் கிடைக்கட்டும். ஓம் நம சிவாயா. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்க. நன்றி.